Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற பகலவனின் பிரார்த்தனையோடு இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சாம்ப புராணத்தில் பக்தி மார்க்கம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். மனதில் திடமாக இறைவனை எண்ணுவது பக்தி, இச்சை, ஸ்ரத்தை, தியானம், சமாதி என கூறப்படுகிறது. எப்பொழுதும் இறைவனது வரலாற்றை கேட்பது, அவரையே நினைப்பது, அவருக்கு பூசனை புரிவது, அவருக்காக தொண்டுகளை செய்வது முதலியவைகள் பக்தியாகும். இறைவனின் பெயரை கூறும் பொழுது மயிர்கூச்சல் உள்ளவன் சிறந்த பக்தனாவான். எந்த பக்தனிடமும் பொறாமை கொள்ளுதல் கூடாது. நடக்கும் பொழுதும் நிற்கும் பொழுதும் படுக்கும் பொழுதும் உண்ணும் பொழுதும் கண்களை கொட்டும் பொழுதும் சூரியனை நினைப்பவன் சிறந்த பக்தனாவான். பக்தியுடனும் நியமத்துடனும் செய்யும் பூஜையையும் தானத்தையும் மனிதர்களும் தேவர்களும் பித்ருக்களும் அன்போடு ஏற்றுக்கொள்கிறார்கள். பக்தியுடன் அளிக்கும் பழம், பூ, கீரை முதலிய சிறிய வஸ்துக்கள் ஆயினும் பக்தியுடன் அளிப்பதால் அதை மிக மிக பெரிதாக ஏற்றுக்கொள்வார்கள். பக்தியில்லாமல் அளிக்கும் உயர்ந்த பொருளையும் ஏற்க மாட்டார்கள். மன தூய்மையுடன் செய்பவையெல்லாம் பூரண பலனை கொடுக்கும். ஸ்தோத்திரம், ஜபம், பூஜை முதலியவைகளை சஷ்டியன்று உபவாசத்துடன் இருந்து செய்தால் எல்லா பாவங்களும் அகலும். தலை பூமியில் படும்படி நமஸ்காரம் செய்தால் உடனே எல்லா பாவங்களும் அகலும். சஷ்டியன்றும் சப்தமியன்றும் ஒரே வேளை உணவு உண்டு நியமத்துடன் சூரியனை ஆராதிப்பவர் அஸ்வமேத பலனை அடைவார்கள். இவ்விரண்டு நாட்களிலும் ஒன்றுமே உண்ணாமல் இரவிலும் பகலிலும் சூரியனை பூஜித்து தியானம் செய்பவர் சூரிய உலகம் செல்வர். இரண்டு ஆண்டுகள் இந்த விரதத்தை செய்தால் அவனுக்கு கிட்டாத பொருளே இந்த உலகில் இல்லை. மாசி மாதம் வரும் சுக்லபக்ஷ சப்தமிக்கு விஜயா என்ற பெயர் உள்ளது. அன்று செய்யும் ஸ்நானம், தானம், ஜபம், ஹோமம், உபவாசம் முதலியவை மகா பாவங்களை போக்கி கோரிய பலனை தரும்.
சூரியனை உபாசிப்பவர் குலத்தில் தரித்திரனாக ஒருவரும் பிறக்க மாட்டார். நெய்யினாலோ அல்லது நல்லெண்ணெயினாலோ சுவாமி சந்நிதியில் தீபம் ஏற்றினால் நீண்ட ஆயுள் உள்ளவனாகவும் அழகிய உடலும் சிறந்த கண்களும் உள்ளவனாகவும் ஆவான். தீபதானம் அஞ்ஞான இருளை நீக்கி ஞான ஒளியை தரும். தீபதானத்தால் புத்தி இந்திரியங்களான கண், காது, மூக்கு, நாக்கு, தோல் முதலியவைகளும் எப்பொழுதும் மங்காமல் பிரகாசமாக இருக்கும். தீபம் மேல் நோக்கியே எரிவது போல் தீபதானம் செய்தவன் மேல் நோக்கியே இருப்பான், கீழான கதியை அடைய மாட்டான். எரியும் தீபத்தை வேறிடம் எடுத்துச் செல்லக்கூடாது, அவிக்கவும் கூடாது. தீபத்தை திருடுபவன் பல பிறவிகளில் குருடனாவான். காலை முதல் மாலை வரை சூரியனுக்கு எதிர்முகமாக இருந்து சூரிய மந்திரத்தை ஜபம் செய்பவன் ஆதித்ய விரதம் செய்தவனாவான். விஷுவம், கிரகணம், ஷடசீதி முதலிய புண்ணிய காலங்களில் பக்தியுடன் சூரியனை பூஜிப்பவருக்கு என்றும் எங்கும் நாசமில்லை. அவரது பூஜைக்கு பிறகு நெய்யினால் தர்ப்பணம் செய்தால் உடனே காரியம் பூரணமாகும். பாலினால் தர்ப்பணம் செய்தால் மனதில் உள்ள தாபம் அகலும். தயிரினால் தர்ப்பணம் செய்தால் காரியம் கைகூடும். தேனினால் தர்ப்பணம் செய்தால் ஓர் ஆண்டிற்குள் விரும்பிய பயனை பெறலாம். சூரியனை நாடி அவர் அபிஷேகத்திற்காக தீர்த்தம், குடை, கொடி முதலிய எதையெதை பக்தியோடு நாம் அளிக்கின்றோமோ அதை லட்சம் மடங்கு அதிகமாக அவர் நமக்கு தருகின்றார். பக்தியுடன் சூரியனுக்கு செய்யும் ஒரு நமஸ்காரம் பற்பல பலனை தரும். மனதாலும் வாக்காலும் உடலாலும் செய்யும் பாவங்களெல்லாம் உடனே அகலும். இக்கதையை கூறி வசிஷ்டர் பிருகத்பலன் என்ற வேந்தனுக்கு மறுபடியும் சூரிய புராணத்தை கூறுகிறார். அது சூரியனால் சாம்பனுக்கு நேராக கூறப்பட்டது. சூரிய மண்டலத்தை எந்தெந்த திக்கில் பிரதிஷ்டை செய்தால் எந்தெந்த வகையான பலன் கிடைக்கும் என்பதை விரிவாக வர்ணிக்கின்றார். க முதல் க்ஷ வரை உள்ள ஒவ்வொரு எழுத்தும் சூரிய மந்திரம் என்றும், சூரியனுக்கும் மற்றும் உள்ள ஆவரண தேவதைகளுக்கும் ஹோம மந்திரமும் விரிவாக இங்கே வர்ணிக்கப்படுகின்றது. சூரிய கவச்சமும் மந்திர வடிவமாகவே உள்ளது. அத்தி மரத்தினால் ஆகிய கலப்பையின் முகத்தில் ஸ்வர்ணத்தை வைத்து ஆலயத்திற்கு வேண்டிய பூமியை உழ வேண்டும். பிறகு சுண்ணாம்பால் பூசி பஞ்சகவ்யத்தினாலும் சிவப்பு சந்தனத்தினாலும் மேலே பூச வேண்டும். அந்த இடம் வெடித்தாலும் அசுத்தமாக்கப்பட்டாலும் ஒரு பக்கம் பள்ளமாக இருந்தாலும் நாட்டில் ஏழ்மை உண்டாகும்.
ஒரு புறம் மேடாகவும் சந்து உள்ளதாகவும் இருந்தால் உலகிற்கு ஆபத்து உண்டாகும். சுத்தமானவர்களும் வேண்டியவர்களுமான சாதுக்களைக் கொண்டு அவ்விடத்தை நாம் காப்பாற்ற வேண்டும். அதற்கு வடபுறத்தில் குருவிற்கு ஒரு வீடு அமைக்க வேண்டும். வேண்டிய பொருள்களையெல்லாம் தயார் செய்து கொண்டு குருவை அடைய வேண்டும். நற்குலத்தில் பிறந்தவனும் வேத வேதாந்தங்களை கற்றவனும் வேதாந்த வித்தையில் ஈடுபட்டவனும் தேவ பிராமணர்களை பூஜிப்பவனும் தர்மங்களை ஒழுங்காகச் செய்பவனுமான பிராமணனை குருவாக அடைய வேண்டும். குரு போன்ற குணமுடையவனும் குருவின் தொண்டில் ஈடுபட்டவனும் பக்தியினால் தூண்டப்பட்டு தர்மத்தில் ஈடுபட்டவனும் உயர்குலத்தில் பிறந்தவனும் ஆஸ்திகனுமாய் இருப்பது சீடர்களின் இலக்கணமாக கூறப்படுகிறது. இத்தகைய குருவும் சீடனும் உள்ள நாடு புண்ணிய நாடாகும். குடிகளும் யாதொரு தொந்தரவும் இல்லாமல் இருப்பர். அத்தகைய குரு கன்னிகையால் தயார் செய்யப்பட்டு மூன்றாக மடிக்கப்பட்ட நூலினால் அல்லது எருக்கஞ்செடியின் நாரினால் சூத்திரத்தை செய்து தங்கம் அல்லது தாமிர பாத்திரத்தில் வைத்து அதில் தூய்மையான நீரை விட்டு அதனால் பூமியையும் ஆலய பிரதிஷ்டைக்குரிய எல்லா பாத்திரங்களையும் பொருள்களையும் மந்திரம் கூறி தண்ணீரை தெளிக்க வேண்டும். இடையில் சூரிய நாராயணனுக்கு இடமளித்து தூபம் காட்ட வேண்டும். அதே போல் மற்ற தேவதைகளுக்கும் அர்க்யம் அளிக்க மந்திரம் கூறப்படுகின்றது. காயத்ரியை கூறி அந்தந்த தேவதைகளுக்கு மண்டலம் எழுத வேண்டும். பிறகு அங்கு அக்னியை ஸ்தாபனம் செய்து ஆதித்ய மந்திரங்களை கூறி ஹோமம் செய்து குருவும் சீடனும் அருகில் அமர்ந்திருக்க வேண்டும். காலையில் எழுந்து மற்றோர் முறை மந்திரங்களால் மண்டலத்தை எழுத வேண்டும். ஆ முதல் க்ஷ வரையில் உள்ள எழுத்துக்களால் அதை நியாசம் செய்ய வேண்டும். நியாசம் என்பது அந்தந்த எழுத்துக்களை கூறி அந்தந்த இடத்தை தொடுவதாகும். நமது உடலிலோ பூமியிலோ அதை செய்து அவைகளை தேவதாமயமாகச் செய்ய நியாசம் பயன்படுகின்றது. தேவதாமயமாக ஆன பிறகுதான் நாம் ஜபம் செய்வதும் பூமியில் பிரதிஷ்டை செய்வதும் சரியாகும். அங்கனம் செய்து சாம்பன் சூரிய பிம்ப பிரதிஷ்டை செய்ய ஆரம்பிக்கும் பொழுது திக்பாலர்களும் மகரிஷிகளும் தேவர்களும் வந்து சேர்ந்தனர். இடையில் நாரதரும் அங்கு வந்தார். அவரை வணங்கி பூஜித்த பொழுது சூரியனது உத்தரவை கேட்டு விரைவில் இதை பிரதிஷ்டை செய் என்றார். சாம்பன் உத்தரவு கேட்க பகவான் அவன் அலைச்சலாலும் கண் விழித்தலாலும் இளைத்திருப்பதைக் கண்டு இரக்கம் கொண்டு, சாம்பா, உனக்கு வேண்டிய வரத்தை கேள், தருகிறேன் என்றார்.
சாம்பன் தங்களது திருவடியில் ஆழ்ந்த பக்தி வேண்டும் என்றான். அவர் அங்ஙனமே அவ்வரத்தை அளித்து இங்கு வந்துள்ள எல்லா மகரிஷிகளிடமும் பிரதிஷ்டை செய்யும்படி வேண்டிக் கொள் என்றார். அரசன் அங்ஙனமே வேண்ட அந்த ரிஷிகள் எங்களுக்கு வேண்டிய வரத்தை வாங்கிக் கொடு என்று கேட்க இறைவனும் அதற்கு இசைந்து, நீங்கள் எல்லோரும் ஒவ்வொரு மன்வந்திரத்தில் மனுக்களாக இருந்து நற்கீர்த்தி பெறுவீர்கள் என அருள் புரிந்தார். உடனே மகரிஷிகளும் இறைவனை பக்தியுடன் துதி செய்தார்கள். பிறகு அரிய ஆதித்ய விக்கிரகத்தைக் கண்டு ரிஷிகள் ஆச்சரியமடைந்து, இது எங்கிருந்து உனக்கு கிடைத்தது என வினவினார்கள். நாரதரின் உத்தரவுப்படி நான் சூரியனை பிரார்த்திக்க அவர் எனக்காகவே தன் மண்டலத்தை கடைந்த பொழுது தனது கிரணங்களில் இருந்து விஸ்வகர்மாவை கொண்டு இந்த பிம்பத்தை செய்வித்தார் என்று சாம்பன் கூறினான். இமயமலையில் பாரிஜாத்த மரத்தடியிலே வைத்திருந்ததாக கூறி எனக்கு இதை அளித்தார் எனவும் கூறினான். சித்தர், சாரணர், யக்ஷர், கந்தர்வர், கின்னரர், கிம்புருஷர் முதலிய தேவகணங்கள் சூழ அந்த இடம் மற்றும் ஓர் சூரிய உலகம் போல் விளங்கிற்று. காலையில் எழுந்தவுடன் சிவந்த காந்தியுடன் ஆகாயத்திலும் கடலிலும் பாதி பாதியாக உள்ள சூரிய மண்டலத்தைக் கண்டு ஆச்சரியமடைந்தார்கள். அந்த இடத்தில் சந்திரபாகா நதியில் வைபாச, சத்ரவ, யமுனா, கங்கா முதலிய புண்ணிய தீர்த்தங்கள் சேர்ந்து மோதகங்கா என்ற பெயருடன் சிறந்த தீர்த்தமாக விளங்குகிறது. சாம்பனுடன் தேவர்கள் தீட்சை செய்து கொண்ட பெரியோர்களைக் கொண்டு மூன்று இடங்களில் சூரியனை பிரதிஷ்டை செய்தார்கள். இதுதான் எல்லா பாவங்களையும் போக்கக்கூடிய உயர்ந்த க்ஷேத்திரம் என்று சூரியனாலேயே சிறப்பாக கூறப்பட்டது. அதை பிரதிஷ்டை செய்த முனிவர்கள் மனுக்களாக இருந்து உலகில் சந்திர சூரியர் உள்ளவரை புகழை அடைகிறார்கள். பின்னர் சாம்பன் நாரதரை வணங்கி இறை பக்திக்கும் நற்கதி அடைவதற்கும் எது உதவுவது என்று கேட்க ஒழுக்கமே முதல் சாதனம் என கூறுகிறார். நாளைய நிகழ்வில் நாரதர் கூறும் ஆச்சாரமான ஒழுக்கம் குறித்து நாம் சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் பக்தி மார்க்கம் குறித்து நாம் பகிர்ந்த செய்திகளையெல்லாம் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாம் நாளைய தினம் ஆதவனுடன் நமது பயணத்தை தொடர்வோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.